வணக்கம் மாணவர்களே, இன்னைக்கு 11ஆம் வகுப்பு கணிதவியல் பாடத்திலேருந்து பேசிக் அல்ஜிப்ரா, அடிப்படை இயற்கணிதம்ங்கிற பாடத்திலிருந்து நாம் ஒரு வினா பார்ப்போம். இந்த வினா இருபடி சார்புகள்லேருந்து கேட்கப்பட்ட வினா. வாங்க வீடியோவுக்கு போவோம். Difference between the corresponding roots of the equations. Equation number 1, x square plus ax plus b equal to 0 and x squared plus bx plus a equal to 0. இது இரண்டாவது சமன்பாடு is same and a not equal to b. Then option A, a plus b plus 4 equal to 0. Option B, a plus b minus 4 equal to 0. Option C, a minus b minus 4 equal to 0. Option D, a minus b plus 4 equal to 0. இது 2002ல கேட்கப்பட்ட வினா. இதனுடைய தமிழாக்கம் x square plus ax plus b equal to 0 மற்றும் x square plus bx plus a equal to 0 என்ற சமன்பாடுகளின் தொடர்புடைய மூலங்களின் வித்தியாசங்கள் சமம் மற்றும் a not equal to b எனில் option A, a plus b plus 4 equal to 0, option B, a plus b minus 4 equal to 0, option C, a minus b minus 4 equal to 0, option D, a minus b plus 4 equal to 0. இது 2002ல கேட்கப்பட்ட வினா. இது இருபடி சார்புகள்லேருந்து இருபடி சமன்பாடுலேருந்து நம்ம எப்படி வந்து கொண்டு வரோங்கிறது பார்ப்போம். இப்போ இந்த கணக்கில் நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, ரெண்டு இருபடி சமன்பாடு கொடுத்துருக்காங்க, மூலங்களின் வித்தியாசங்கள் சமம். இப்போ இதுல ரெண்டு மூலம் இருக்கும், அதனுடைய வித்தியாசமும் இந்த சமன்பாடு இரண்டாவது சமன்பாட்டுல ரெண்டு மூலம் இருக்கும், அதனுடைய வித்தியாசங்கள் வந்து ரெண்டுமே சமமா இருக்குங்கிறது ஒரு கண்டிஷன். இன்னொரு கண்டிஷன் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, a not equal to b அப்படிங்கிறது ரெண்டாவது கண்டிஷன். இந்த ரெண்டையும் நம்ம பயன்படுத்தி இந்த சமன்பாடை இந்த கணக்கை வந்து நம்ம தீர்வு காணலாம். இப்போ இதற்கு நமக்கு தேவையானது என்னன்னா இருபடி சமன்பாடு தான். இருபடி சமன்பாடுல எப்படி நாம கொண்டு போறோங்கிறது பார்ப்போம். இப்போ இருபடி சார்புனா என்ன நமக்கு தெரியும். F of x equal to ax squared plus bx plus cங்கிறது இருபடி சார்பு. இதுல abc என்ன மற்றும் A not equal to 0. இப்போ இந்த இருபடி சார்புல இதனுடைய தீர்வு x அச்சுல எந்த இடத்துல வெட்டுது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்க f of x equal to 0, அதாவது ax squared plus bx plus c equal to 0 when a not equal to 0. அப்ப இது x அச்சுல இரண்டு புள்ளிகள்ல ஒரு புள்ளி ஆல்பா மற்றொரு புள்ளி பீட்டாங்கிற இடத்துல இதனுடைய தீர்வு இருக்கு. அப்ப இதனுடைய தீர்வுல இந்த ஆல்பா மற்றும் பீட்டாவை வச்சு நாம இருபடி சமன்பாடை உருவாக்கலாம். அது எப்படின்னா x squared minus alpha plus beta into x plus alpha beta equal to 0. அதாவது இது என்னன்னா மூலங்களின் கூட்டல் பலன், மூலங்களின் கூட்டல் பலன். இது என்னன்னா மூலங்களின் பெருக்கல் பலன், மூலங்களின் கூட்டல் பலன், இது மூலங்களின் பெருக்கல் பலன். இப்ப இதை பயன்படுத்தி, ஏன்னா மூலங்கள் நம்ம கிட்ட கொடுத்துருக்காங்க, இதை பயன்படுத்தி தான் இந்த சமன்பாடுக்குள்ள நாம போறோம். இப்ப சமன்பாடு 1, சமன்பாடு 1 என்ன கொடுத்துருக்காங்க? இருபடி சமன்பாடு x squared ax plus b equal to 0ங்கிறது சமன்பாடு 1. ரெண்டாவது சமன்பாடு x squared plus bx plus a equal to 0ங்கிறத நம்ம ரெண்டாவது சமன்பாடாக நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ இதனுடைய மூலங்கள் அடிப்படையில் இதை நான் எழுதுறேன். X squared minus minus a into x plus b equal to 0. அப்போ இந்த இடத்துல எப்படி எழுதலாம்? X squared minus minus b into x plus a equal to 0. இப்போ இந்த இடத்த தான் நம்ம மூலங்களின் கூட்டல் பலன், இதை மூலங்களின் பெருக்கல் பலன். இப்போ இதனுடைய மூலங்கள் முறையே மூலங்கள் ஆல்ஃபா கமா பீட்டான்னு எடுத்திருக்கோம். இப்போ இதுக்கு மூலம் நம்ம என்ன எடுத்துக்கலாம்? மூலங்கள், இதுக்கு ரெண்டு மூலம் வரும்ல, மூலங்கள் m, n. இப்போ இங்க வந்து மூலங்களின் கூட்டல் பலன் alpha plus beta equal to minus a. பெருக்கல் பலன் என்ன? Alpha beta equal to b. இந்த இடம் மூலங்களின் கூட்டல் பலன், இந்த இடத்துல மூலங்களின் பெருக்கல் பலன். இப்போ இங்கே வந்து m plus n equal to minus b, mn equal to, அதாவது பெருக்கல் பலன் வந்து a. இப்போ இதை நம்ம ரெடி பண்ணிட்டு இப்போ கண்டிஷன்ஸ்க்கு போகிறோம். கண்டிஷன்ஸ் என்ன கொடுத்துருக்காங்க? மூலங்களின் வித்தியாசங்கள் சமம், ஃபர்ஸ்ட் கண்டிஷன். இப்போ இதை நான் அப்ளை பண்ண போகிறேன். மூலங்களின் வித்தியாசங்கள், வித்தியாசம்னா கழித்தல், வித்தியாசங்கள் சமம். அப்ப முதல் சமன்பாடுடைய மூலம் வந்து ஆல்பா பீட்டா, இரண்டாவது சமன்பாடுடைய மூலம் வந்து எம் கமா என். அப்ப மாடுலஸ் ஆல்பா மைனஸ் பீட்டா வந்து எதுக்கு சமமா இருக்குமா? எம் மைனஸ் என்னுக்கு சமமா இருக்கும். இப்போ ரெண்டு பக்கமும் நாம வர்க்கப்படுத்துறோம். Alpha minus beta whole squared is equal to m minus n whole squared. இப்போ இது வித்தியாசம்னு கொடுத்ததுனால, ஆனா நம்ம கிட்ட என்னென்ன கான்செப்ட் இருக்கு? பிளஸ்ஸும் பெருக்கலும் தான் இருக்கு. அப்ப இதை ரெண்டையும் பயன்படுத்தி நாம வந்து முற்றொருமையில போறோம். அப்ப alpha A minus B whole ஸ்கொயர்டை நம்ம எப்படி எழுதலாம்னா கூட்டலையும் பெருக்கலையும் பயன்படுத்தி, அப்ப ஏ கூட்டல் பி ஹோல் ஸ்கொயர்லேருந்து மைனஸ் 4 ஏபியை நம்ம ரெடியூஸ் பண்ணோம்னா will get A minus B whole squared நமக்கு கிடைக்கும். இது இந்த முற்றொருமை நாம பார்த்துருக்கோம். இப்போ இந்த முற்றொருமையை தான் இங்கே பயன்படுத்துகிறேன். அப்போ என்ன பண்ணுறேன்னா alpha plus beta whole squared minus 4 alpha beta is equal to m plus n whole squared. இதுக்கும் அதே மாதிரி மைனஸ் 4mn. இப்போ நமக்கு மூலங்களின் கூட்டல் பலன் தெரியும், முதல் சமன்பாடில் மூலங்களின் பெருக்கல் பலன் தெரியும். அதனை கொண்டாந்து இங்கே பிரதியிட போகிறேன். அப்போ மூலங்களின் கூட்டல் பலன் மைனஸ் ஏ, அப்போ மைனஸ் ஏ ஹோல் ஸ்கொயர்டு 4b. அதே மாதிரி மைனஸ் பி மூலங்களின் கூட்டல் பலன் மைனஸ் பி இரண்டாவது சமன்பாடில் மூலங்களின் பெருக்கல் பலன் ஏ. அப்போ அதுலேயே அதை பிரதியிட போகிறேன் நான், which is equal to whole squared minus 4 into a. அப்போ இதனுடைய minus a whole squared is a squared minus 4b equal to b squared minus 4a. இப்போ இந்த சமன்பாடுடைய next step a squared minus 4b equal to b squared minus 4a. இப்போ வலது பக்கம் இருக்கிறத இடது பக்கம் கொண்டு வந்தோம்னா a squared minus b squared order பண்ணிக்கிறேன், ப்ளஸ் 4a, இடது பக்கம் ஆல்ரெடி 4b கழித்தல் 4b equal to 0. ஏன்னா நம்ம வலது பக்கம் இருக்கிற அனைத்தையும் நம்ம இடது பக்கம் கொண்டு வந்ததுனால நமக்கு இப்போ வலது பக்கத்தில் உறுப்புகள் இல்லை. இப்போ இந்த இடத்துல என்ன முற்றொருமை பயன்படுத்துகிறேன்னா a squared minus b squared, a squared minus b squared equal to a plus b into a minus b, a plus b into a minus b plus இதில் 4 காமனாக இருக்குது, பொதுவாக இருக்குது, அதை வெளியில் எடுக்கிறேன். ஸோ 4 வெளியில் எடுத்தா ஏ, இரண்டாவது இதனுடைய இரண்டாவது உறுப்பில் 4 வெளியில் எடுத்துட்டா அப்போ இங்கே என்ன இருக்கும்? Minus b equal to 0. இப்போ இதை முதல் உறுப்பு, இது இரண்டாவது உறுப்பு. இப்போ இந்த ரெண்டு உறுப்புகள்லையும் பொதுவாக இருக்கிறது ஏ மைனஸ் பி. இப்போ அதை அவுட்டரில் எடுக்கிறேன். ஏ மைனஸ் பியை வெளியில் எடுக்கும்போது உள்ளே எனக்கு என்ன இருக்குன்னா ஏ ப்ளஸ் பி முதல் உறுப்புலையும் ப்ளஸ் இரண்டாவது உறுப்பில் ஏ மைனஸ் பி வெளியில் எடுத்துட்டேன்னா உள்ளே என்ன இருக்குன்னா ப்ளஸ் 4 ஈக்குவல் டு 0. அதாவது a minus b into a plus b plus 4 equal to 0. இப்போ இந்த இரண்டு உறுப்புகளும் பெருக்கல்ல இருக்கு. அப்போ which implies a minus b equal to 0 அல்லது a plus b plus 4 equal to 0. இப்போ a minus b னா equal to 0னா so a equal to இந்த b வலது பக்கம் போச்சுன்னா a equal to b. இப்போ ரெண்டு நம்ம ரிசல்ட் அரைஸ் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கணக்கில் நமக்கு ஒரு கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. நமக்கு a equal to பின்னு வந்திருக்கு. இந்த இடத்துல a not equal to பின்னு கண்டிஷன் கொடுத்துட்டாங்க. அப்போ இது வந்து இம்பாசிபிள். ஏன்னா since a not equal to b, இந்த ரீசன்னால இது வந்து நாம எடுத்துக்க முடியாது. அப்போ நம்மளுடைய கரெக்ட் ஆப்ஷன் என்னன்னா a plus b plus 4 equal to 0. இப்போ ஆப்ஷனில் நம்ம செக் பண்ணும்போது ஆப்ஷன் ஏல பார்த்தீங்கன்னா a not equal to b, இன்னொரு condition a plus b plus 4 equal to 0. இதுதான் நம்மளுடைய சரியான ஆப்ஷன். அதாவது ஆப்ஷன் ஏ. ஆப்ஷன் ஏங்கிறது சரியான தீர்வு. மாணவர்களே, இந்த கணக்கில் நம்ம என்ன கொடுத்துருக்க பாயிண்ட்ஸை வந்து நம்ம என்ன பண்ணணும், கரெக்டாக நம்ம அப்ளை பண்ணி நம்ம விடையை ரீச் பண்ணலாம். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்கள் அனைவரையும் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.